வணக்கம். சிறகடிக்க ஆசை சீரியலில் மனோஜ் எழுப்புறாங்க. அவர் எழுந்திருக்க மாட்டார். இது வந்து பார்த்த முத்துக்கு கோவம் வருது. அவர் தண்ணி எடுத்து வந்து மேலே ஊற்றுறாரு. அதை பார்த்து எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு, கடை ஓப்பன் பண்ணி வச்சிருக்கான், அவன் போயிட்டு வியாபாரம் பண்ணாதானே உங்களுக்கு 27 லட்ச ரூபாய் கொடுக்க முடியும், அது வரலுமாவது நீ போயிட்டு கரெக்டாக வியாபாரம் பண்ணுறான்ட்டு அவர் சொல்கிறாரு. ஏன்டா அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கன்ட்டு எல்லாருமே மனோஜை பிடிச்சி திட்டுறாங்க. அவர் வெளியில் போய்ட்றாரு. மீனா சமையல் கட்டிக்கிட்டு வராங்க. விஜயா வந்து சொல்கிறாங்க, ரோகிணிக்கும் மனோஜுக்கும் இதை பண்ண அதை பண்ணுன்ட்டு அவங்க லிஸ்ட்டே போடுறாங்க. இவங்க சொல்கிறாங்க, எல்லாருக்கும் பண்ணுற மாதிரி தான் பண்ணுவேன், உங்களுக்குலாம் எதை வேணாலும் செய்கிறேன், அவங்க ரெண்டு பேருக்கு எதுவும் செய்ய மாட்டேன், வேணா அவங்கள பண்ணி சாப்பிட சொல்லுங்கன்னு சொல்கிறாங்க. அது கேட்டதை இவங்க, நீ எதுக்காக இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, எனக்கு தெரியும், அவங்க ரூமை விட்டு கொடுக்கலன்னு தானே நீ இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கன்ட்டு, ஏன் நீங்கள் இப்படி பேசுகிறீங்கன்றாங்க. பின்ன என்ன ரூம் இல்லை நீ தனியாக படுக்க மாட்டேன், அவங்க வீட்டில் என்ன எல்லாருமே தனித்தனி ரூமில் தான் இருந்தீங்களா, ஒன்றா தானே ஒரே ரூமில் தான் நல்லா தூங்குனீங்க, எங்கே மட்டும் தனி ரூம் கேட்குதான்னு கேட்குறாங்க. அதை கேட்டதை இவங்க அழுதுகிட்டே வெளியில் வந்துடுறாங்க. முத்து கார்கிட்ட நின்று தொடச்சிக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல ஒரு வண்டியில் ஏசி எடுத்து வந்து இறக்குறாங்க. இந்த வீடு அண்ணாமலை வீடு தானே, வாசுதேவன்றவர் அனுப்பியிருக்காருன்ட்டு அது கேட்ட இவர், எங்களுக்கு இல்லை இது இருன்னுட்டு அவர் அவங்களோட ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணாக்கா அங்கே ஸ்ருதியோட அம்மா எடுக்கிறாங்க. சொல்கிறாங்க, நீங்கள் தான் அனுப்பி வச்சிங்களான்ட்டு. ஆமாம் நான் தான் அனுப்பி வச்சுருக்கேன், உங்களோட அண்ணன் கடையில் தான் வாங்கினேன்னு சொல்லும் போது எதுக்காக நீங்கள் எங்களுக்கு அனுப்பி வைக்கணுன்ட்டு அந்த இடத்துல ரொம்ப புழக்கமாக இருக்குது. என் பொண்ணு இருக்கிறாள் அது உங்கள் பொண்ணு தனியாக இருக்கும்போது பண்ணி கொடுங்க, ஆனால் இப்போ நீங்கள் எங்கள் அப்பாவை அவமானப்படுத்துகிற மாதிரி இருக்குதுன்ட்டு இவர் அவங்கள திட்டுறாரு. அதை கேட்டு அவங்க ஷாக்காக வராங்க. அவர் ஃபோன் கட் பண்ணிவிட்டு வாபஸ் அனுப்பிடுறாரு. இங்கே இவங்க புலம்புறாங்க, நான் அனுப்பி வச்சுருக்கேன், அவன் அதை சந்தோஷமாக வாங்கிக்கிறத விட்டுட்டு அவன் திருப்பி அனுப்பிட்டான்ட்டு அவங்க அப்பா சிரிக்கிறாரு. ஏன் சிரிக்கிறீங்கன்னு கேட்டவொடனே, நீ அனுப்புனத இவன் இப்படியே அவங்க வீட்டுக்கே போகாமல் யாருக்கும் தெரியாமல் வாபஸ் பண்ணிட்டான், அதனால் இதை எடுத்துன்னு போயிட்டு அவங்க கடையில் தானே வாங்கணும்னு சொன்ன, நீ இது திருப்பி கொடுத்தனாக்கா அவங்க குடும்பத்தில் பிரச்சனை உண்டாகும், அதுக்கப்புறம் நம்ம பொண்ணை கூட்டிகிட்டு வந்துடலாம் சொன்னோன்னே இவங்களும் அது ஏசி எடுத்துக்கிட்டு கடைக்கு வராங்க. நல்லா வியாபாரம் ஆகிட்டு இருக்குதுன்னுட்டு ரோகிணியும் மனோஜும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் இவங்க அந்த ஏசி எடுத்து வந்து வைக்கிறாங்க. ஏன்னா நீங்கள் திருப்பி எடுத்துகிட்டு வந்துட்டீங்கன்ட்டு, இது நான் உங்களோட குடும்பத்தில் வீட்டில் புழுக்கமாக இருக்குதுன்ட்டு கிஃப்டாக கொடுக்கலான்னு பார்த்தேன், ஆனால் நீங்களாம் வேணும்னு சொல்கிறீங்க, நீங்களாம் நல்லவங்களா இருக்கீங்க, ஆனால் உங்கள் தம்பி ரொம்ப மோசமானவராக இருக்கார், அவர் அதை திருப்பி அனுப்பிட்டார், எனக்கு வேறு வழி தெரியல, அதனால தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன்ட்டு இப்போ நான் பணத்தை திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்லும்போது பரவாயில்ல நீங்கள் வச்சுங்க, நீங்களும் என்னோடய பொண்ணு பையன் மாதிரி தான்ட்டு இவங்க சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் இருங்க ஆண்டின்ட்டு அந்த நேரத்தில் ரோகிணி போயிட்டு பணம் எடுத்து வந்து வாபஸ் கொடுக்குறாங்க. ஏம்மா எதுக்காக திருப்பி கொடுக்குற, இது இருக்கட்டுமே நான் கிஃப்ட்டு கொடுத்ததா வச்சுக்குமேன்ட்டு சொன்னோன்னே, இல்லை பரவாயில்ல ஆண்டி, அவங்க பணத்தை திருப்பி கொடுத்துட்றாங்க. ப்ரோமோவில் மனோஜ் வந்துட்டு முத்துக்கிட்ட சண்டை போடுறாரு. எதுக்காக அந்த ஏசியை திருப்பி அனுப்பணுன்ட்டு வீட்டில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்துட்டு அதை பற்றி விசாரிக்கிறாங்க. இவரும் சொல்கிறாரு. அதை கேட்டு எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. இதோட முடியுது. நன்றி, வணக்கம்.